ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து என்னால் வீடியோ எடுத்து போட முடியலங்க. ஏன்னா நேற்று நான் வீட்டுக்கு போயிட்டேன். அனுக்கு உடம்பு சரியில்லை. அவனை வச்சுட்டு அங்கே வீட்டில் சாப்பாடு செஞ்சுட்டு வேலை செஞ்சுட்டு இன்னைக்கு அம்மா வீட்டுக்கு வர முடியல. மதியானம் தான் வந்தேன். வந்ததுக்கப்புறம் அப்புறம் பார்த்தேன் தங்கச்சிக்கு நேற்று நைட்டு ஃபோன் பண்ணேன், காலையில் ஃபோன் பண்ணி கேட்டேன். நான் அவள் ரெடி ஆகிட்டான். ஹாஸ்பிட்டலுக்கு போனால் மாத்திரை கொடுத்தாங்க. மாத்திரை கொடுத்துட்டு வந்து நைட்டு மாத்திரை போட்டான். அப்புறம் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தோடனே வாந்தி எடுத்து அப்புறம் நைட்டு வாமிட் பண்ணிட்டா. அதுக்கப்புறம் கொஞ்சம் உடம்பு நல்லா இருக்கு. அவளே பேசியிருப்பா பாருங்க பின்னாடி வர அந்த வீடியோ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க மாமியா வந்து அவளுக்கு வாங்கி கொடுத்த பொருளெல்லாம் வீடியோ எடுத்து போட்டிருப்பேன், அதையும் பாருங்க. அப்புறம் வந்து தையல் பிரிச்ச உடனேவும் அவங்க மாமியா வந்து கோழியும் அரிசியும் பிடிச்சிட்டு வருவாங்க. அது வந்து கோழி அரிசின்னு சொல்லுவேன் எங்க இதுல. நான் எ- எங்க முறையில வந்து பாத்தீங்கன்னா மாமியா வாங்கி கொடுக்கணும், அப்புறம் நான் வாங்கி கொடுக்கணும், அப்புறம் வந்து எங்க தாய் மாமா வாங்கி கொடுக்கணும். இவங்க எல்லாருமே வந்து ஆஹ் குழந்தை பெத்தவங்களுக்கு வந்து நாட்டுக்கோழியை வாங்கி கொடுப்போம், இல்லை நாட்டுக்கோழி குழம்பு வச்சு கொடுப்போம் இன்னும் மூணு மாசம் வரைக்கும். ஏன்னா வந்து முதுகுக்கும் இடுப்புக்கும் வந்து பலன் அதுதான் கடைசி வரைக்குமேவும். அப்புறம் வந்து ஒரு பிரசவ சூர்ண பொடின்னு போட்டிருப்பேன். அது வந்து லேகிய மாட்டி கிளறி கொடுப்போம். அந்த பொடி வந்து லேகிய மாட்டை கிளற தெரியல எங்களுக்கு அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அந்த பொடியை வந்து காலையில எந்திரிச்சோன்னே வெறும் வயிற்றுல சுடு தண்ணி ஊற்றி அந்த பொடியை நல்லா இது பண்ணி ம- பொடி நல்லா கலந்துட்டீங்கன்னா உருண்டையாட்ட ஒரு நல்ல உருண்டையாட்ட பண்ணி மூணு உருண்டை வந்து முழுங்கிடணும். அது வந்து குழந்தை பிறந்தவங்களும் சரி, குழந்தை பெற்று ரொம்ப நாள் ஆனவங்களும் சரி, அதை வந்து சாப்பிட்டாலே இடுப்புக்கு வந்து அவ்வளோ பலனுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ வரும் பாருங்க. உடம்பு எப்படி இருக்கு? ஹாஸ்பிட்டல் என்ன சொன்னாங்க? ஆ ஆ எத்தனை வாமிட் எடுத்த? வாமிட் எடுத்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் நல்லா இருக்கா? உடம்பு பரவாயில்ல.
இதே என் தங்கச்சிக்கு அவங்க மாமியா வாங்கிட்டு வந்த பொருளுங்க. இது வந்து மாமியா வீட்டுல இருந்து வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. இது நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய், கருப்பட்டி, வெள்ளைப்பூடு. இது வந்து குழந்தை பிறந்திருக்கும் வெள்ளைப்பூடுன்னு கேட்டால் அந்த வெள்ளைப்பூடு தனியாக தருவாங்க. இது வந்து பிரசவ சூரண பொடி. அந்த காலத்தில் இந்த பொடியை வந்து வீட்டிலேயே ரெடி பண்ணுவாங்க. ஆனால் இப்போ வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்குங்க. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு வந்து சீரடிக்காமல் இருக்கிறதுக்காக நலுங்கு மாவுன்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. இந்த நல்லெண்ணெய், கருப்பட்டி, வெள்ளைப்பூடு மூணையும் போட்டு நாங்கள் ஒரு லேகிய மாட்டை கிண்டுவோம். கடைசியில் அந்த பொடியை போடுவோம். அது வந்து எப்போ கொடுப்போன்னு பார்த்தீங்கன்னா அவளுக்கு வந்து தையல் பிரிக்கிறப்ப தான் நாங்கள் கொடுப்போம். தையல் பிரித்து பிரிச்சுட்டு வந்த அன்னையிலேருந்து மூணு மாதம் வரைக்கும் இந்த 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 லேகிய வாட்டை கிளறி நாங்கள் கொடுப்போம். அது வந்து உங்களுக்கு லே- அடுத்த அடுத்த வீடியோவில் எடுத்து போகிறோம். லேகியம் கிளறப்ப நான் வந்து உங்களுக்கு எடுத்து போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.